நியாய தீர்ப்பை யார் பொய்ப்பிக்கின்றார்களோ அவர்களுக்கு கேடுதான். இன்று வசதியாக இருப்பதன் காரணமாகவும் உடல் ஆரோக்கியமாக இருப்பதன் காரணமாகவும் அவன் கேட்கின்றான், அந்த நியாய தீர்ப்பு நாள் எப்பொழுது என்று கேட்கின்றான். வரட்டும், பார்த்துக் கொள்கின்றேன் என்ற அடிப்படையில். எனக்கு எதுவுமே வராது, நான் மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றேன். சின்ன வயசுல 10 வயசுல என்ன மாத்திரை தேவைப்படுது? 10 வயசு 12 வயசு குழந்தைங்களுக்கு ஹார்லிக்ஸ், பூஸ்ட், காம்ப்ளான் இதெல்லாம் தான் வளர்க்குதுன்னு சொன்னா அது இல்லாட்டி வளராது அந்த பிள்ளை இல்லையா? எப்படி இயற்கையில் இறைவனுடைய அந்த ஒரு நன்மை நடந்து கொண்டிருக்கும் போது தானும் உள்ளே புகுந்து கொண்டு எதையாவது சிறுமிஷத்தை பண்ணிவிட்டு நான் தான் செய்கின்றேன் என்று கூறக்கூடிய இந்த மக்களை நாம் நம்புவோமேனால் இறைவன் யார்? எனவே உங்களுடைய வளர்ச்சி முடியும் வரையில் நீங்கள் காத்திருங்கள், அதற்குரிய பலன்கள் தெரிய இருக்கின்றன. அன்று நாம் இறைவனை நம்பிக்கை கொள்ள வழி இராது. ஏனென்றால் வெகு தூரம் வந்துவிட்டோம் மனிதர்களை நம்பி. அந்த நியாய தீர்ப்பு நாள் எப்பொழுது என்று கேட்கும் பொழுது அன்றுதான் நமக்கு நம்முடைய காலத்தவணையினுடைய நேரம் ஆரம்பமாகின்றது. அந்த துன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டி என்னுடைய பார்வைகள் மடங்கி விடுகின்றன. பார்க்க முடியாது, எதனையும் பார்க்க முடியாது. எவ்வளவோ சமயங்களில் நான் இடறி விழுந்திருப்பேன் அல்லது பிறருடைய காலை மிதித்திருப்பேன். பிறகு தெரியும் நான் கவனிக்காமல் வந்துவிட்டேன். பார்க்கவில்லை என்று கூற முடியாது, பார்த்தேன், கவனமில்லை, அந்த பார்வையில் திரை விழுந்து விட்டது, நான் தவறு இழைத்து விட்டேன். நம் கண் முன்பாகவே எவ்வளவு விஷயங்களை வைத்துவிட்டு தேடிக்கொண்டிருப்போம். இங்குதான் வச்சேன் காணோம், இங்குதான் வச்சேன் காணோம், தேடி தேடி பார்த்தாகி விட்டது. கொஞ்சம் அமைதியாக வந்து திருப்பி பார்க்கும்போது அந்த இடத்து அங்கதான் இருக்கும், வேற எங்கேயும் போயிருக்காது. அங்க நான் நல்லா பார்த்து தான் வந்தாங்க, இல்ல திருப்பி எப்போ வந்தது, அங்க எப்படி வந்தது? நம் பார்வையின் மீது திரை விடாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய பார்வைகள் மழுங்குவதற்கு காரணம், கவனம் தவறப்போவதற்கு காரணம், நான் பெருமை கொண்டு என்னுடைய நாளைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்று சுகமாக இருக்கக்கூடிய அந்த திமிரில் பேசிய பேச்சு பார்வைகள் மழுங்க ஆரம்பிக்கின்றது. பார்வையை படைத்தவன் இரண்டு கண்களையும் ஆக்கி அதற்கு பார்வையை படைத்தவன் இறைவன் தான். நாம் அந்த பார்வைக்கு மதிப்பளிப்போமேயானால் இந்த கண்களை நம்பக்கூடாது, இறை உணர்வுகளோடு நான் வாழ வேண்டும், கவனம் தவறக்கூடாது என்பதை அடிப்படையில் கரணம் தப்பினால் மரணம் என்று கூறுவார்கள். அவ்விதமாக அல்ல, கவனம் தப்பினால் மரணம். கவனத்தோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையின் மீது என்னுடைய வாழ்க்கையை நான் உறுதியாக அமைக்க வேண்டும்.